வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப வல்லுநர் AC karthi. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாள் பூரா ஓடி ஓடி உழைச்சிட்டு, அதாவது குழந்தை பருவம், நடுநிலை பருவம், முதியோர் பருவம், அனைத்து பருவத்தையும் கடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறுதியாக போய் அமைதியாக ஓய்வெடுக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா இடுகாடு. அந்த இடுகாடுகள் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் அந்தந்த ஊர்களில் மந்தை இருக்கும். அந்த மந்தையில் புதைக்கிறதோ அல்லது எ- எரிக்கிறதோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இ- இ- இறுதிச் சடங்கு செய்வாங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரனால அந்தந்த மாவட்டத்தோட தலைநகரில் ஒரு ஒரு மின் அடுப்புகள் அப்படின்னு சொல்கிற இயந்திரமயமாக்கப்பட்ட அமையப்பெற்றிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படிங்கிற கான்செப்ட் போய் இன்னைக்கு செத்தா இன்னைக்கே பால் அப்படிங்கிற கான்செப்ட் உருவாயிருச்சு. அது ஒரு பக்கம் இருக்க, இறந்தவர்களோட உறவினர்கள் தீரா துயரத்தில் மன அழுத்தத்திலையும் அங்கே போய் அந்த இறுதிச் சடங்கு செய்யறதுக்காக வெயிட் பண்ணுற அந்த சூழ்நிலையில் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு இந்த புறா குண்டுகள் உதவுது அப்படின்னா இது எல்லா விதத்திலையும் ஏற்றுக்கொண்டு தாங்க ஆகணும். இந்த மாதிரி இடம் எங்கே அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேற எங்கேயும் கிடையாதுங்க. நம்ம நாமக்கல் மாவட்ட தலைமையில் சேந்தமங்கலம் ரோட்டில் அமைஞ்சிருக்க மின்னியல் இடுகாட்டில் தாங்க இந்த ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே நம்ம போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையான சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இந்த புறா கூண்டை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அமைதி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நான் கூட இந்த வீடியோ எடுக்கும்போது அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா உறவினர்களுடைய இறுதிச் சடங்குக்கு தாங்க போயிருந்தேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அமைதியான நிலையும் உருவாகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குறுகிய இடத்துல ஆ, புறா கூண்டுகள் மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் அமைச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் சௌகரியங்களும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து இந்த புறா கூட்டை பராமரிக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.